வரும் வெள்ளிக்கிழமை நமது சத்தியமங்கலத்தில் நித்ரா மேட்ரிமோனி நடத்தும் மிக பிரம்மாண்டமான இலவச நேரடி திருமண வரன் பதிவு திருவிழா. உங்கள் சமுதாயத்தில் மணமகள் மற்றும் மணமகனுக்கு வரன் நிச்சயம். தேதி 10.10.2025. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் கொங்கு திருமண மகால் கல்யாண மண்டபம், அத்தாணி ரோட், சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம். உங்கள் சமுதாயத்தில் மணமகள் மற்றும் மணமகனுக்கு வரன் நிச்சயம். நேரில் பதிவு செய்வோருக்கு மட்டும் தொலைபேசி எண் மற்றும் ஜாதகம் பார்க்க 10% தள்ளுபடி. வரன் பதிவிற்கு போட்டோ மற்றும் ஜாதகம் கொண்டு வர வேண்டும். மேலும் விவரங்களுக்கு 7823921155 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.